உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. உறவுகளோடு விளையாடக்கூடியவர் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான். சனி பகவானை பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனா தொழிலை கெடுப்பார், அவ்வளவுதான். நான் பார்த்த வகையில கடன்களை உண்டு பண்ணுவார். சனியே பிணியேம்பாங்க. சனியே பிணியே அப்படின்னா என்ன அர்த்தம்? சனி வந்தா பிணி வரும். குரு வந்தா என்ன பண்ணுவார்? மேனேஜ்மெண்ட் ஆள் அவர். வேலையை பிடுங்கிறது, வேலையை கொடுக்கறது, ஃபினான்ஸை பிடுங்கிறது, ஃபினான்ஸை கொடுக்கறது, அந்த மாதிரி எது இதெல்லாம் வந்து ஒரு வாழ்க்கையின் அங்கங்களோ அதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான் உறவுகளோடு விளையாடுபவை. கணவன் மனைவிங்கிற உயர்ந்த உறவுக்குள்ள போய் கை வைப்பாங்க. பழைய காதிலாம் இந்த மூட்டைக்குள்ள பூட்டி மூட்டையை திறந்து அதுக்குள்ள கையை விட்டு ஒரு ஒரு பேப்பரா வெளியே எடுத்து போடுவாங்க. இது என்ன பேப்பரு, இது என்ன பேப்பர்? அப்போ ராகு பகவான் வந்து உறவுகளோட விளையாடக்கூடியவர். ஸோ அதனால இது ரெண்டுத்துல ரொம்ப ஒரு மோசமானது எதுனா கேது. அதனாலதான் கிரகங்களில் மிகவும் வலிமை பெற்றவர் கேது, அதற்கு அடுத்த வலிமை பெற்றவர் ராகு, அதுக்கு அடுத்து தான் சூரியன். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற 18ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. கும்பத்தில் இருக்கின்ற ராகுவும் இப்போ சிம்மத்திற்கு வரவிருக்கின்ற கேதுவுமாக சேர்ந்து பலன்களை வாரி வாரி வழங்கப் போகிறார்கள். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்களை தரப்போகிறார்கள், யார் யாரெல்லாம் வீடு கட்ட போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாரெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் வரும், ப்ராப்ளமானவங்க யார் யாரெல்லாம் சேர போறீங்க போன்ற சுவாரஸ்யமான நிறைய விஷயங்களோடு பார்க்கவிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்குமாக பார்க்கவிருக்கிறோம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது, என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் பிளஸ்ஸாக தரப்போகிறது என்று பார்க்கிறோம். அவ்வகையில கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்திலே ராகு பகவானும் 2ஆம் இடத்திலே கேது பகவானும் வருகிறார். 2ஆம் இடத்து கேது என்பது என்னவென்றால் உங்களுடைய படிப்பு, உங்களுடைய உணவு, உங்களுடைய வாழ்க்கை, அதெல்லாத்திலையும் 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். 2ஆம் இடம் என்பது ஒருத்தருடைய குடும்பஸ்தானம். என்றுமே நண்பர்களே, இந்த குடும்பஸ்தானத்துல பாம்பு வரக்கூடாது. குடும்பஸ்தானத்துல பாம்பு வரும் பொழுது அந்த குடும்பஸ்தானம் என்பது கெடும். 2ஆம் இடத்திலே கேது பகவான் வரும் பொழுது உங்களுடைய குடும்ப உறவுகளில் பிரச்சனை, ஏதேனும் தேவையில்லாத வம்பு வழக்கு போன்றவெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. தேவையில்லாத நபர்களை குடும்பத்துக்குள்ள அலோவ் பண்ணாதீங்க. ஹோம் ஸ்வீட் ஹோம்னா இந்த மாதிரி உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாரோ அதை மட்டும் நீங்க மெயின்டைன் பண்ணா போதும். புதுசாக யாரையும் இன்க்ளூட் பண்றதுக்கு இது ஒன்றும் லைப்ரரி அல்ல. புதிதாக ஒரு புத்தகம் வருவதற்கும் புதிதாக ஒரு புத்தகம் வெளியே போவதற்கும் இது லைப்ரரி அல்ல. அதை மனதில் வச்சுக்கணும். ஹோம் ஸ்வீட் ஹோம் என்றைக்குமே அட்வைஸ் பண்ணுறதுக்காக அல்லது நமக்காக நமக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்காக, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கும் போது அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்காக என்ற முகங்களோடு தான் அந்நியர்கள் வர்றது. இந்த அந்நியர்கள் வருகை என்பது ஆரம்பத்தில் சுகமாக இருந்தாலும் போக போக என்ன ஆகும் அப்படின்னா பல விரிசல்களுக்கு காரணமாகவே அவங்களே அமைஞ்சிருவாங்க.
என்றைக்குமே நீங்கள் ஒருத்தரோட சண்டை போடுறீங்க. இப்போ நான் வந்து சதீஷோட சண்டை போட்டேன்னா நானே சதீஷ்ட சேர்ந்துக்கிட்டா தான் உண்டு, அவ்வளோதான். நடுவில் வக்கீல் வைக்காதீங்க, அது கண்டிப்பாக ஒர்க் அவுட்டே ஆகாது. உங்கள் ஃபீலிங்ஸ் அவர் எப்படி கன்வே பண்ணுவார்? உங்கள் ஃபீலிங்ஸை நீங்கள் கன்வே பண்ணாலே அவருக்கு புரிய மாட்டேங்குது. அப்போ ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி குடும்ப உறவுகளில் தேவையில்லாத பிரச்சனைகளை, அதனால தான் சொல்வது கேது தேவே கீர்த்தி தேவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேது தேவே கேண்மையாருச்சுன்னு சொன்ன காரணம் தான் வாதம் வம்பு வழக்குகள். அடுத்ததாக என்ன தருகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கேது பகவான் தருகின்ற பலன்கள். இந்த ரெண்டாம் இடம் என்பது என்னன்னா உணவுப் பொருள். உணவுப் பொருள்ல போய் கேது உணவு மட்டும் கெடுதா? உணவு ஏன் நமக்கு பிரச்சனை ஆகுது? Restless, sleepless, time management. Morning டிஃபனே 1 மணிக்கு சாப்பிட்றோம், ஒரு மத்தியானம் டிஃபனை விடிஞ்சிருங்க. அந்த மாதிரி சாப்பிட்டா எங்க? அப்ப ரெண்டாம் இடம் என்பது கேது வரும் பொழுது ஏற்கனவே நம்ம ஒழுங்கினமா இருக்கும். அப்போ கேது என்ன பண்ணுவார்? இன்னும் விஷத்தை கக்குறார். தேவையில்லாத ஃபுட்டை சாப்பிட்றோம். ஃபுட்டு மோகம்னு ஒன்று வந்துருச்சு. என் குழந்தை வரைக்கும் டுனட் வாங்கி சாப்பிட்றாங்க. டுனட் இது எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அந்த டுனட் என்னென்னமோ பேசுறாங்க சார். ஒரு ஷாப்பிங் மால் போனீங்கன்னா டுனட்டுங்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அந்த ஆட்டோகேட் படிக்கும் போது ஒரு டிசைன்ல வரும் டுனட் அப்படின்னு. இப்போ டுனட்டுங்கிறது ஒரு பிரெட்டுக்குள்ள நடுவில் இனிப்பு வச்சு அது பேர் டுனட். என்ன அதை தின்னுட்டு மத்தியானம் சாப்பிடவே மாட்டேங்கிறான். ஏன்டானா டுனட் சாப்பிட்டானா. ஆமா, நம்மெல்லாம் அமெரிக்காவில் இருக்கிறோம். சரி, சாம்பார் சாதம், மோர் சாதம், தயிர் சாதம்னு வளர்ச்சி அடித்தாலே 100 வியாதி வருது. இல்லை டுனட்டு தின்னுட்டு ஒரு எத்தனை நாள் உயிரோட வர போறாருன்னு தெரியல. காலைல எந்திரிச்சு மேகி திங்கிறது. இந்த வயிறுன்னு ஒன்று இருந்தா ஆகாரம்னு ஒன்று வேணுமா இல்லையா? இப்போ ரெண்டாம் இடத்துல கேதுங்கிறது என்ன பண்றாருன்னா சத்தான ஆகாரங்களே உள்ள கொடுக்க மாட்டார். அதுக்குரிய விஷயங்கள்லாம் இந்த கேதுவை பார்த்துப்பார். லைஃப் ஸ்டைலை மாத்துவார், சோசியல் மீடியா பார்க்க வைப்பார், உங்களை அடிக்ட் ஆக்குவார். அப்பதான் நீங்க சாப்பிட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. சாப்பிடுறது ஒரு வேலை தானேன்ட்டு உட்காந்து இன்ஸ்டாவா பார்த்து தள்ளுறது. அப்படி என்னடா பண்ண போற தெரியாது, சும்மா ஒரு மோகம். இப்ப எட்டாம் இடத்துல ராகு பகவான் வருகிறார். எட்டுங்கிறது அசையா சொத்துக்கள். அசையா சொத்துக்கள் ராகு பகவான் இருக்கும் பொழுது அசையா சொத்துக்களை பிளட்ஜ் பண்றதுக்கான வழிகளை தூண்டுவார். சார் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க கையில ஒரு லேண்ட் இருந்ததுன்னா, நான் என் பர்சனல் அனுபவத்தை சொல்றேன். என் கையில லேண்ட் இருந்த வரைக்கும் கடைசி வரைக்கும் நான் என்ன தெரியுமா யோசிப்பேன்? ரொம்ப பிரச்சனை வரும்போதெல்லாம் பிரச்சனைக்கு நம்ம கடன் வாங்கலாமா இல்ல லேண்ட் அடமானம் வச்சிடலாமா, கடன் வாங்கலாமா லேண்ட், சுத்தி சுத்தி அதை அடமானம் வைக்கிறதே தான் யோசிப்பீங்களே தவிர அதை உருப்பட வைக்கணும்னு அதை வாங்கின நாள்ல இருந்து அதை யோசிக்கிறதே. இப்ப தங்கம் வாங்குறது அதுக்கு தான். கடன் வாங்கலாமா, தங்கத்தை எடுத்து போய் அடமானம் வச்சிடலாமா, தங்கம் வாங்குறது அனுபவிக்கவா அடமானம் வைக்கவா தெரியல. கதவு திறப்பதற்கா மூடுவதற்காங்கிற கேள்வி மாதிரி தான் இது. இது ஒரு வித்தியாசமான கேள்வி. கதவு திறப்பதற்கா மூடுவதற்கா? ஆமா இல்ல தெரியல. அதே மாதிரிதான் தங்கம் அனுபவிப்பதற்கா விற்பதற்கா தெரியல. அந்த மாதிரி எட்டாம் இடத்துல ராகு பலன்களை அள்ளி தருகிறார். அதே நேரத்துல எட்டாம் இடத்துல ராகு அதே பலன்களை பிளட்ஜ் பண்ண தூண்டுறார். கஷ்டம் வரும் பொழுது கஷ்டப்படுங்க, அப்படி இல்லைன்னா அந்த கஷ்டத்தை கடந்து போயிருங்க, நமக்கு வராதுன்னு விட்டு போயிருங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு வேற ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இந்த கஷ்டத்திலேயே உளுந்து பூந்து சண்டை போட்டு இன்னும் இன்னும் கடன் ஆகணும்னு உங்களை யாரும் சொல்லலை. ஸோ இந்த கடகராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்து ராகு பைக்கில் வேகமாக போகும்போது ஆக்சிடென்ட் பண்றது, சில பேர் இந்த கையை விட்டுட்டு ஓட்டுறது, இப்படி முடி இப்படி பண்ணிட்டே ஓட்டுறது, இதெல்லாம் ரஜினிகாந்த் பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா அவர் ரஜினிகாந்த். நிறைய பேர் இன்னைக்கு ஆக்சிடென்ட், ரோடு ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் பண்ணி ஆக்சிடென்ட் ஆகிறவங்க தான். 2 பேர் 3 பேர் போறது, 2 காலையும் விரிச்சுக்கிட்டே ஓட்டுறாங்க வண்டி. இதெல்லாம் பண்ணாதீங்க. எவ்வளோ கூட ஸ்லோவாக போறீங்களோ அவ்வளோ. ஸ்ரீமடத்தில் இருக்கிற காரெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக 9 மணிக்கு ஆரம்பித்தா 11 மணி ஆகும் இங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு. பொறுமையாக போங்க, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் இந்த வேகமாக போய் என்ன பண்ண போறீங்க? அந்த மாதிரி 8ஆம் இடத்துல ராகு வரும் பொழுது வண்டியை ஓட்டக்கூடாது. நீங்கள் லெஃப்டில் உட்காந்தா போகணும், வண்டியை ஓட்டவே கூடாது. அந்த மனதில் வச்சுக்கோங்க. ஆகையினாலே உங்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு ராகுவும் கேதுமாக சேர்ந்து வாழ்வியல் மாற்றத்தை உருவாக்க போகிறது. ஒழுக்கமா சாப்பிட்டு, ஒழுக்கமா தூங்கி, ஒழுக்கமா எந்திரிச்சு, ஒழுக்கமா நீங்க வந்து ரோட் சேஃப்டி ஃபாலோ பண்ணீங்கன்னால் ராகுவும் கேதுவும் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார்கள். நான் அடிக்கடி சொல்லுகிறேன் நண்பர்களே, ராகு கேது பயிற்சி பலன்கள் என்னவென்று ராம்ஜியிடம் கேட்டால் ஒரே பதில், எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. அதான் ராகு கேது பலன். எப்பொழுதும் உழைக்க தயாராகு, கவலைகள் உனக்கேது. உழைக்க தயார் இல்லாதவனுக்கு தான் அதெல்லாம் கவலை. ஆகினால இந்த சிக்காங் குக்காங் சாப்பிட்றதெல்லாம் கீழே போட்டு வீட்டில் போய் ஒய்ஃப்ட்ட கேட்டிங்கன்னா பழைய சாதம் தருவாங்க, சாப்பிட்டு நல்லா இருப்பீங்க, உண்மையிலேயே நல்லா இருப்பீங்க. அதனால ஃபாலோ பண்ணுங்க. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு 100க்கு 80 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்துவிட்டது. மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய பதிவுகளை முன்பதிவாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இன்னும் வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் விஷ்ணுமாயா பூஜைகள் தேவையோ ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.